அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியானுக்கு அவன் நிவர்த்தி பெற முடியாத சில கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது நான் அதிலிருந்து உதவி பெற வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னா அதற்காக நான் என்ன செய்யணும்? ஒரு முஸ்லீமாக அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவனாக நான் இருக்கிறேன். மற்றவர்களை விட எனக்கு என்ன செய்யும், நிறைய சோதனைகள் வரும், நிறைய கவலைகள் ஏற்படும், நிறைய பாதிக்கப்படுவேன், எனக்கு எதிராக நிறைய அக்கிரமங்கள் நடக்கலாம். இந்த மாதிரியான நேரங்களிலே இந்த கஷ்டங்களில் இருந்து நான் விடுபட வேண்டும் அப்படின்னு நினைச்சா நான் என்ன செய்ய வேண்டும் என்று மார்க்கம் எனக்கு சில வழிமுறைகளை சொல்லி காட்டுகின்றது. அந்த வழிமுறைகள்ல முக்கியமான வழிமுறை என்ன தெரியுமா? முக்கியமான விஷயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கஷ்டமான நேரத்துல நீங்க அல்லாஹ்ட்ட கையேந்துறீங்க. அது ஒண்ணுதான் நம்மள்ட்ட இருக்குது. அல்லாஹ்ட்ட நீங்க கையேந்துறீங்க. கஷ்டமான நேரத்துல கையேந்தும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? கையேந்திய இந்த நிலையை அல்லாஹு தஆலா உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீங்க. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, எல்லாரும் அதான் நினைப்பாங்க. நல்ல நிலையில் இருப்பதை விட சிரமமான நிலை வரும் பொழுதுதான் அல்லாஹ்விடத்துல மனுஷன் அதிகமாக கையை தூக்குவான். நல்ல நிலையில் இருக்கும்போது அதிகமாக என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவோ மற்ற மற்ற விஷயங்களுக்காகவோ அல்லாஹ்விடத்துல கையேந்த மாட்டான். ஆனா சிரமம் வந்துருச்சா, கஷ்டம் வந்துருச்சா, சதா அல்லாஹ் அல்லான்னு என்ன செய்வான் அப்படின்னா புலம்பிக் கொண்டே இருப்பதை என்ன செய்யறோம் அப்படின்னா நம்ம பாக்கிறோம். இப்ப இந்த அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுறாங்க அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஷ்டமான நேரத்துல உன்னைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயா? நீ சிரமப்படுற, யா அல்லாஹ் என்னுடைய சிரமம் உனக்கு தெரியலையா? இன்னென்ன மாதிரி எல்லாம் நான் என்ன செய்யறேன், கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, இன்னென்ன மாதிரி எல்லாம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே, யா அல்லாஹ் என்னை பார்க்க மாட்டியா, என் மீது கருணை காட்ட மாட்டியா, இப்படின்னு எப்படியெல்லாம் முறையிடல் வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் முறையிடல் வைப்போம். கை ஏந்திக்கிட்டே இருப்போம், சஜிதால ரொம்ப நேரம் இருப்போம். எப்பொழுதெல்லாம் துவாவுடைய நேரமாக சொல்லப்படுதோ அப்படிப்பட்ட எல்லா நேரங்களிலும் என்ன செய்வோம், துவா கேட்போம். மற்ற நேரங்கள் அப்படிலாம் கேட்கறது கிடையாது. ஆனா எனக்கு கஷ்டம்னு வந்துருச்சு அப்படின்னா நான் எந்த நேரம் எந்த டைம்லாம் இருக்குதோ அப்பெல்லாம் என்ன செய்வேன், நான் கையேந்திக்கிட்டே இருப்பேன். அப்ப அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சர்ரஹு ஐ யஸ்தஜீப அல்லாஹு லஹு இந்த ஷதாஇதி வல் கரபி வல் குரபி. அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு மனிதன் ஆசைப்படுகின்றான் என்றால், ஒரு மனிதன் ஆசைப்படுகின்றான், என்ன ஆசைப்படுறான், ஐ யஸ்தஜீப் அல்லாஹ் லஹு, அவனுக்காக அல்லாஹு தஆலா பதிலளிக்க வேண்டும் என்று ஆசைப்படுறான். எப்ப, இந்த ஷதாயித், அவனுக்கு கஷ்டமான நேரத்துல, வல் குரப், ஏதாவது ஒரு கடினமான ஒரு நேரங்கள்ல, கஷ்டமான நேரங்கள்ல அல்லாஹு தஆலா உடனே என்னை கவனிக்க வேண்டும், எனக்கு பதிலளிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால், எல்லாரும் ஆசைப்படுறோமா இல்லையா? அப்படி ஆசைப்பட்டால் என்ன செய்யணும் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, துஆ ஃபிர் ரிஹா, நீ நல்லா இருக்கும் போது அதிகமாக அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிற. நீ நல்லா இருக்க தெரியுமா? நல்லா இருக்கிற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேள், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக மன்றாடு. நல்லா இருக்கும் போதெல்லாம் நீ கேட்கறது இல்ல, ஏதோ பேருக்கு கேட்கறது, அல்லது சில நேரங்கள்ல நம்முடைய தேவைகளை மட்டும் அல்லது நமக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு அப்படியே போறது. அந்த மாதிரி எல்லாம் இருந்தா கஷ்டமான நேரத்துல உடனே நீ எதிர்பார்க்கிறது கிடைக்காது. அப்ப அல்லாஹுவை நினைவு கூறுதல் அப்படிங்கிறது, அல்லாஹுடைய நினைவில் இருப்பது அப்படிங்கிறது என்ன இருக்கணும்னா எல்லா காலங்கள்லயும் இருக்கணும், எல்லா நிலைகள்லையும் இருக்கணும். கஷ்டமான நிலையில் மட்டும் நினைப்பது, நல்ல நிலையில் மறப்பது அப்படிங்கிற ஒரு நிலையே கூடாது. எனக்கு நல்ல நியாமத்து வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்தில் நான் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறணும். இதை பற்றி அல்லாஹ் கேட்பானே அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நான் என்ன செய்யணும், அல்லாஹ்விற்கு அதிகமாக நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுட்டையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களா இல்லையா, பசியோடு வீட்டை விட்டு வெளியே வராங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரும் வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் நீங்க வெளியே வந்தீங்க? பசியோடு நாங்க வெளியே வந்திருக்கிறோம். எந்த பசி உங்களை வெளியே வர செஞ்சுச்சோ அதே பசி தான் என்னை வீட்டை விட்டு வெளியே வர செஞ்சுச்சு. அப்போ ஒரு அன்சாரி தோழர் வீட்டுக்கு போறாங்க. அங்கே அவர் ஒரு ஆட்டை அறுத்து என்ன செய்யறாரு, உணவாக கொடுக்கிறாரு. சந்தோஷமாக சாப்பிடுறாங்க, மன திருப்தியாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இதற்காக நீங்கள் அல்லாஹ்விற்கு என்ன செய்யுங்க, நன்றி செலுத்துங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே சொல்றாங்க, இப்ப நீ மன நிறைவோடு இருக்கிற, இந்த மன நிறைவு மன சந்தோஷம் இருக்கா இல்லையா, இந்த நேரத்தில் நீ அல்லாஹ்வை நினைவு கூறி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், நீ நன்றி செலுத்த வேண்டும். அப்ப நான் அல்லாஹ் என்னை சிரமமான நேரத்தில் கண்டுகொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நான் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் நன்றாக இருக்கும் போது அதிகம் அதிகமாக என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில முறையிடக்கூடியவனாக இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில பிரார்த்தனை செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். மற்றொரு ஹதீஸ்ல இதே மாதிரி சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்றாங்க, ரொம்ப அழகான ஒரு செய்தி, தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரிஹா, தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரிஹா. நீ சந்தோஷமா இருக்கும் போது அல்லாஹ்வை அதிகமாக நினைச்சுக்கிட்டே இரு, அல்லாஹ்வை அதிகமாக பேசிக்கிட்டே இரு. தஅர்ரஃப்னா அறிந்து கொள்ளுதல் அர்த்தம். அறிந்து கொள்ளுதல் அப்படின்னா அல்லாஹ் எனக்கு எப்படி எல்லாம் கொடுத்திருக்கிறான் பாருங்க, என்ன மாதிரி எல்லாம் அல்லாஹ் தஆலா என்னை வச்சிருக்கிறான் பாருங்க அப்படிங்கிற அந்த நினைவூட்டல். அல்லாஹ்வை சார்ந்து நான் என்ன செய்யணும் அப்படின்னா அதிகமாக நினைவு கூறிக்கொண்டே இருந்தால் யஅரிஃபுக ஃபி ஷித்தா, நீ கஷ்டப்படும் போது இறைவன் உன்னை அறிந்து கொள்வான். அல்லாஹ் எப்படி சொல்றாங்க பாருங்க. அப்ப நான் எப்படி இறைவனை அறிந்து கொள்கின்றேன், எப்படி இறைவனோடு நான் தொடர்பு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. நல்லா இருக்கும் போது நான் அல்லாஹ்வை நினைக்கவே இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. கஷ்டம் வரும்போது நான் மன்றாடிக்கிட்டே இருக்கணும். மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி முழுமையாக அறியாதவர்கள், தெரியாதவர்கள். நான் யார்? அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சவன். எனக்கு என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அது எல்லாமே அல்லாஹுவால் எனக்கு தரப்பட்டது. நான் மன நிம்மதியாக இருக்கிறதா இருக்கட்டும், என்னுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், என்னுடைய வயது வாழ்நாட்கள் அதிகப்படுவதாக இருக்கட்டும், என்னுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது. இது எல்லாம் எனக்கு கொடுத்திருக்கானா இல்லையா? கொடுத்ததற்காக நான் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை நான் நினைவு கூறிக்கொண்டே இருந்தால், அதைத்தான் சொல்றாங்க, நீ நல்லா இருக்கும் போது அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இரு, கஷ்டமா இருக்கும் போது அல்லாஹ் உன்னை நினைப்பான், அல்லாஹ் உன்னை நினைப்பான், அல்லாஹ் உடனே உன்னை நினைவு கூர்வான், உன்னுடைய சிரமங்களை அறிந்து கொள்வான். அதற்காக என்ன செய்வான் அப்படின்னா உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள்.